அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது பாலஸ்தீன போரின் நித்திய நிகழ்வுகள், தினசரி செய்திகள், அவர் அப்டேட்ஸ் வைகறை விஷனில் இடம்பெறுகிறது. அந்த சேனலை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போ இந்த போர் 271வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் நேற்று ஒரு ஆய்வை நான் குறிப்பிட்டேன். இன்னொன்று, மீடியாக்களின் சாதனை. ஒரு கட்டத்தில், அதாவது 1948 56 வரைக்கும், 56 67 வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் உலக மக்களுக்கு, அதாவது இஸ்ரேலினுடைய கொடுமைகளும் அநியாயங்களும் உலக மக்களுக்கு தெரியாமலே இருந்தது. சில ஊடகங்கள், சில யூத எழுத்தாளர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்துதான் பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன பூர்வீக குடிகளுக்கு என்ன அநியாயம் நடக்கிறது என்பதை தெளிவுபடுத்தினார். ஆனால் அது அந்த அளவுக்கு மக்களை வந்து சேரவில்லை. 1979 ஈரானில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சி, அதற்கு பிறகு இஸ்ரேலே போராளிகள் குழுக்கள் 82இலிருந்து எதிர்கொண்டது. அதில் 82 போரில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் பாதிக்கப்பட்டது. அல் ஜசீராவின் வருகை, அங்கே தான் இந்த மீடியாவுடைய மொத்த போக்கும் மாறுது. அல் ஜசீரா ஒரு ஃபுல் பிளட்ஜ்டு நியூஸ் சேனல் சொல்லக்கூடிய அளவுக்கு முழுமையான ஒரு செய்தி நிறுவனமாக மாறி இஸ்ரேலுக்குள்ளால் தங்களுடைய கரஸ்பாண்டன்ஸை அனுப்பியது. அல் ஜசீராவை சார்ந்தவர்கள் 1350 பத்திரிகையாளர்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ளாலே புகுந்து இந்த போராளிகள் குழுக்கள் இஸ்ரேலில் வாழுகின்ற பாலஸ்தீன பூர்வீக குடிகள் இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள், எப்படி கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள், எப்படி சிறை வைக்கப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தது. உடனேயே அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் ஒரு தீர்மானம் போட்டது. இஸ்ரேல் வந்து உடனேயே எல்லா மீடியாக்களையும் க்ளோஸ் பண்ணணும், உன்னுடைய அநியாயத்தை இதுவரைக்கும் தெரியாமல் இருந்த அரபு நாடுகள் இப்பொழுது தெரிந்து கொண்டு வருகின்றன, இது உனக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், ஆகவே ஒரு மீடியா பேனை நீ கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அத்தனை மீடியா தடைகளையும் கடந்து நமது பத்திரிகைகள், குறிப்பாக அல் ஜசீரா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அல் ஜசீராவினுடைய தோற்றத்தையே அவர்கள் வெஸ்டர்ன் மீடியா இம்பீரியலிசத்துக்கு எதிராக வந்த ஒரு பெரிய போராட்ட ஊடகம்தான் அது. அதாவது ஊடகத்தையே ஒரு பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மாதிரியே ஹமாஸ் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால உடனேயே அமெரிக்காவில் இருந்து என்னாச்சுன்னா அரபு உலகத்துக்கு இந்த செய்தி, ஏன்னா அல் ஜசீரா முதல்ல அரபு சேனல் தான் ஆரம்பித்தது. அரபு உலகத்துக்கு இந்த செய்தி கொண்டு போனால் உன்னை சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகள் உன்னை கிரக்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீ உடனேயே என்ன செய், நீ வந்து அரபு சேனல்களை ஆரம்பித்து, இல்லை நாங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களை இந்த போராளிகள் குழுக்களும் தீவிரவாதிகளும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் செய்தியை போனால் அது எடுபடலை. அடுத்தது அல்மயாதின், மிடில் ஈஸ்ட் மானிட்டர், இப்படி நிறைய மிடில் ஈஸ்ட் அப்சர்வர், அதுக்கு பிறகு ஈரானுடைய பிடிவி, இப்பொழுது தஸ்னி, இப்படி நிறைய செய்தி சேனல்கள் வந்தது. இப்போ வெஸ்டர்ன் மீடியா ஒரு பக்கம், இந்த முஸ்லீம்கள் தங்களுடைய அவலங்களை தங்களுடைய கஷ்டங்களை அல் குத்ஸில் இருந்து அல் அக்ஸா பள்ளிவாசலில் இருந்து எல்லா இடமும் ஏற்படக்கூடிய இந்த அநியாயங்களை சொல்வதற்கு, உலக மக்கள் பார்வைக்கு கொண்டு வருவதற்கு, எப்படி இஸ்ரேல் குரூரமான கொலைகளையும் பாதகங்களையும் செய்து கொண்டிருக்கிறது, எப்படி பூர்வீக குடிகள் அனாதைகளாக அகதிகளாக அந்த நாட்டிலே ஆக்கப்பட்டு அந்த இடத்தில் உலகெங்கும் இருந்து யூதர்கள் கொண்டு வரப்பட்டு குடியமர்த்தப்படுகிறார்கள் என்பதை சொல்லத் தொடங்கின. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அமெரிக்காவிலும் ஆங்கில நாட்டிலும் யூரோப்பிலும் எஸ்டாப்ளிஷ்டு நியூஸ் பேப்பர்ஸ் சேனல்ஸ், தொலைக்காட்சி ஊடகமும் அங்கே மிகப்பெரிய அளவில் நம்பப்பட்ட நாளிதழ்களும் வார இதழ்களும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எலக்ட்ரானிக் மீடியா வளர வளர வளர்ந்து கொண்டிருந்த அல் ஜசீரா போன்ற, அல் மயாதீன் போன்ற, மிடில் ஈஸ்ட் மானிட்டர் போன்ற பத்திரிகைகள். இந்த ரெண்டு பத்திரிகைகளும் இப்போ மக்களை வந்து அடையுது. எந்த செய்தியை ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது கிரெடிபிலிட்டின்னு சொல்லுவாங்க ஜேர்னலிசத்தில். The veracity and credibility must be established. ஒரு செய்தி சேனல் அது உண்மையை சொல்லி கொண்டிருந்தால் அது வெற்றி பெறும். சத்தியமே ஜெயகோங்கிறது எல்லா இடமும் எதிர்படும். கூனு கவுலன் சதீதான்னு சொல்லி நாம் சொல்வது போல சொல்வதை நேரடியாக தெளிவாக உண்மையை சொல்லிவிடுங்கள். சொல்லிவிட்டால் அது நிலைக்கும். பொய் ஒரு கட்டத்தில் வீழ்ந்துவிடும். அது ஆரம்பத்தில் உண்மை வாசலை விட்டு வெளியிலே வீட்டை விட்டு வெளியிலே வருவதற்கு முன் பொய் ஊர் சுற்றி வந்து விடும்னு தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொய் வீழ்ந்துவிடும் என்பது திண்ணமாச்சு. இப்போ இந்த பத்திரிகைகள் இதை பற்றி நான் இரண்டொரு காணொலியில் எப்படி வெஸ்டர்ன் மீடியா நியூஸ் ரூம் பாலிசின்னு வச்சுக்கிட்டு வரக்கூடிய செய்திகளை திரித்து மறித்து கூறுகிறது. அதனால் 750 அவார்டு வின்னிங், அதாவது விருதுகளை பெற்ற பத்திரிகையாளர்கள் அதிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு இந்த New York Times, Wall Street Journal, வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகளுக்கெல்லாம், அதே போல் ஆங்கில நாட்டில் இருந்து வரக்கூடிய பத்திரிகைகளுக்கெல்லாம் கடிதங்களை எழுதி ரிசைக்னேஷனை கொடுத்து புரொட்டஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். பொய்யை சொல்றீங்க, கேட்டா நியூஸ் ரூம் பாலிசி. கடைசியில் எங்கே வந்தான்? தனி காணொலியில் போட்டிருக்க, கடைசியில் நீங்க கொடுக்கக்கூடிய உண்மைகளை அப்படி போட்டா நம்ம பத்திரிகை நடத்த விட மாட்டான்னு வந்தான். இதுதான் பத்திரிகை சுதந்திரம் மேலே நாடுகளில். ஆனால் தங்கு தடையின்றி உண்மையை பேசி வந்த இந்த நம்ம முஸ்லீம் சேனல்னு சொல்லக்கூடாது, இவர்கள் நடுநிலையான பத்திரிகைகள். இந்த பத்திரிகைகள் இன்று உலகத்தில் நம்பக்கூடக்கூடிய செய்தியாக வந்தது. நான் உங்களுக்கு ஹிந்து பத்திரிகையில இருந்தே ஒன்றை காட்டினேன். நெத்தன்யாகுவும் அவனுடைய வார் மினிஸ்ட்ரியும் சொல்லக்கூடியது எதையும் யாரும் நம்புறதுக்கு தயாராக இல்லை, ஏன்னா பொய்யையே சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு எஸ்தக் பிரேக்கு, ஜோகியோஸ் என்பவர்களெல்லாம் சொன்னார்கள், நாம் நம்மளுக்கு மக்களுக்கு பொய்யை விளம்பி கொண்டிருக்கிறோம், பொய்யை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம், மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த நேரத்தில் எல்லாம் நான் குறிப்பிட்ட இந்த ஊடகங்கள் உண்மையை விளம்பிக் கொண்டே இருந்தன. இன்னைக்கும் பாருங்க, ஹிஸ்புல்லால லாஸ்ன்னா உடனே வந்துடுது, டீட்டெயில்ஸை போட்டுறாங்க. ஆக இந்த உண்மைகளை எல்லாம் வெளியிலே கொண்டு வர வந்து தங்களுடைய கிரெடிபிலிட்டின்னு சொல்லக்கூடியதையும் தங்களுடைய நம்பகத்தன்மையை மக்களிடத்தில் நிலைநாட்டி விட்டார்கள். அதனால்தான் நடந்த மிகப்பெரிய சாதனை என்னவென்று சொன்னால், முதல்ல பவுட்ரஸ் ஆண்டோனியோ குட்ரஸ் என்ன சொன்னாரே, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர், அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, ஹமாசு உட்பட்ட போராளிகள் தீவிரவாதிகள் அல்ல, they are not fighting for nothing, அவர்கள் வெறும் காற்றிலோடு சண்டை போடவில்லை. 57 ஆண்டுகளாக நடந்த முற்றுகைக்கு எதிராக சஃபகேட்டிங் ஆக்குபேஷன், சஃபகேட்டிங் அக்ரஷன், அதாவது மூச்சு திணறக்கூடிய இந்த இதுக்கு எதிராகத்தான், ஆக்கிரமிப்புக்கு எதிராக அவர்கள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். வேர்ல்டு ஒப்பீனியன் அப்படியே மாறு. இதுக்கு காரணம் தொடர்ந்து அல் ஜசீரா உள்ளிட்ட நான் சொன்ன இந்த ஊடகங்கள் செய்திகளை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருந்ததுதான். சில நேயர்கள் கூட சொன்னார்கள், அதை நீங்கள் அழுத்தம் கொடுத்து சொல்ல வேண்டும் என்று. இப்போ 840 கோடி மக்களும் மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் ஆராய்ச்சி மாணவர்களும் கலைஞர்களும் எழுத்தாளர்களும் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லக்கூடிய சமுதாய ஆர்வலர்களும் பாலஸ்தீன மக்களுக்காக நித்த நித்தம் போராடுகிறார்கள். ஸ்பெயினில் டையின் நடக்குது, சாகும் வரை போராட்டம் என்று அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், அவர்கள் ஒரு காலத்தில் இஸ்ரேல் பாதிக்கப்படுகிறது, இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகள் அதை கஷ்டப்படுத்துகின்றன என்ற பிரமையில் இஸ்ரேல் செய்யக்கூடிய எல்லா அநியாயங்களுக்கும் ஜால்ரா போட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இந்த 271 நாட்களாகவும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது மக்களுக்கு தெரிந்த பிறகு உலகமே அந்த மக்கள் பக்கத்தில் இருக்கிறது. இன்று பாலஸ்தீனருக்கு சுதந்திரமான ஒரு நாடு, அது ஜெருசலத்தை தலைமையாக கொண்டு அமைய வேண்டும் என்பதில் உலக மக்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள்.
வந்தேரிகள் வெளியேற்றப்பட வேண்டும், அது இல்லீகல் செட்டில்மெண்ட். அது வந்தேரிகளை குடியமர்த்துவது உலக சர்வதேச விதிகளுக்கு எதிரானது என்பது ஒவ்வொரு இடமும் கொண்டு சேர்ந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இதன் பின்விளைவாக இஸ்லாத்தை ஆய்வு செய்வதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. இது மீடியாக்களின் சாதனை. சாதனை என்பது உண்மையில் இருந்து வருகிறது. நான் ஏற்கனவே திருக்குரானுடைய 4வது அத்தியாயத்தில் உள்ள 83வது வசனத்தை சொல்லி சொன்னேன். அவர்கள் எல்லா செய்திகளையும் கிராஸ் செக் பண்ணி உண்மையை உரைத்து பார்த்துவிட்டு சொல்வதால் இன்று வெற்றி முகத்தில் இருக்கிறார்கள். வெற்றி முகத்தில் போராளிகள் குழுக்கள் மட்டுமல்ல, இந்த ஊடகங்கள், நடுநிலையான ஊடகங்கள் 840 கோடியும் மக்களும் ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்தார்களே, அதற்கு எதிரான உண்மைகளை கொண்டு வந்து அந்த மக்களை தன்மையப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது உலக மகா சாதனை. இது தொடரட்டும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் தொடர்ந்து இதையும் வைகறை விஷனையும் பாருங்கள். அது அங்கே அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.